கைஸ், ஐச்சரில் இருந்து நிறைய பேர் ஆம்னி பஸ்க்கான சேசிஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி உங்களுக்காகவே நம்ம பக்கத்தில் வந்து ஆம்னி பஸ் சேசிஸ் இருக்குது. இது வந்து 6019ன்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல் சேசிஸ் இது. ஸோ இதில் வந்து எவ்வளோ சீட்ஸ் வந்து போட முடியும், இது குறிப்பாக ஆம்னி பஸ்ஸுக்காகவே இந்த சேசிஸ் வந்து நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சுருக்காங்க. இதில் எத்தனை சீட் வந்து போட முடியும், எத்தனை பெர்த்து போட முடியும், இந்த மாதிரி எல்லா தகவலும் உங்களுக்கு வீடியோக்குள்ளே வந்து நான் தரப்போகிறேன். ஸோ இந்த வண்டி எப்படி இருக்குது, என்ன இன்ஜின் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க, ஏசி இருக்கா இல்லையா, ஏசிக்கான பாசிபிலிட்டி இருக்கா, இந்த மாதிரி எல்லா தகவலுமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. ஃபைனலாக 18% GST ஆனதுக்கப்புறம் இந்த வண்டி வந்து எவ்வளோ காஸ்ட் சேவிங் ஆயிருக்கு அப்படின்ற தகவலையும் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். வாங்க அப்படியே வந்து உங்களுக்கு இந்த வண்டி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதில் இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது, அதை காட்டிட்டு மற்ற விஷயங்களை வந்து நம்ம பார்ப்போம். இப்போ நார்மலாக இந்த வண்டியில் பெரும்பாலும் வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக்ஸ் கொடுத்துருப்பாங்க அப்படின்றது தெரியும். ஆனால் ஆக்சிலரி பிரேக் வந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து முன்னாடி வீல்லையோ இல்லை பின்னாடி வீல்லையோ இருக்காது. நடுவில் இருக்கக்கூடிய ப்ரொப்பலர் ஷாஃப்ட்டில் ஆக்சிலரி பிரேக்குன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அது வந்து பார்க்குறதுக்கு இப்போ அந்த இடத்துல இருந்து கியர் பாக்ஸ்லேருந்து இங்கே ப்ரொப்பலர் ஷாஃப்ட் வருது. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிலரி பிரேக்குன்றதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்கள் இதுக்கு முன்னாடி. இதில் ஃபுல்லாக வந்து இந்த ஜாயிண்ட் கனெக்ட் ஆகிற இந்த கப்ளிங்கில் சுற்றியுமே வந்து மேக்னெட்டிக் காயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு இண்டக்ஷன் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆகும், மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து கிரியேட் ஆகி கொஞ்சம் பிரேக்கிங் பவரை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வந்து கொடுக்கும். ரெசிஸ்டன்ஸ்னால் ஒரு தடுப்பு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ரொப்பலர் ஷாஃப்டில் சுற்றுறதை தடுக்கிற விதமாக இதில் ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து உண்டாகும். ஸோ அதுக்காக இப்படி வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ரிட்டார்டர் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. பட் இதை வந்து நம்ம ஆக்சிலரி பிரேக் அப்படின்னு சொல்லி சொல்லலாம், ஒரு சிம்பிளான டேர்மில் வந்து சொல்லணும் அப்படின்னா. இப்போ இந்த ப்ரொப்பலர் ஷாஃப்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ப்ரொப்பலர் ஷாஃப்ட்டில் கப்ளிங்கில் மட்டும் இந்த பிரேக் வந்து அப்ளை ஆகிற மாதிரி இருக்கும். நார்மலாக உங்களுக்கு முன்னாடி வீலுக்கும் பின்னாடி வீலுக்கும் டிரைவர் வந்து பிரேக் அப்ளை பண்ணும்போது பிரேக் அப்ளை ஆகும். ஆனால் இதில் வழியாக தான் வந்து உங்களுக்கு பின்னாடி வீலுக்கு பவர் டிரான்ஸ்மிஷன் நடக்குது அப்படின்றதுனால இந்த இடத்துல வந்து ஒரு மேக்னெட்டிக் ஃபீல்டு மூலமாக ஒரு பிரேக்கிங் வந்து நடத்துகிறாங்க, பண்ணுறாங்க. இப்போ இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரா சேஃப்டிக்காக இந்த மாதிரி சேசிஸ்களில் வந்து வர்றது உண்டு. அதாவது நானே வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. இந்த இடத்துல வந்து இந்த வண்டியை டக்குன்னு பார்த்தோன்னா உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ இந்த சேசிஸ் மட்டும் இல்லை, டூரிஸ்ட்டு வேனு இல்லை டூரிஸ்ட் கோச்சஸ்ஸு இந்த மாதிரியான பஸ்ஸஸ்லாம் கெட்டும்போது இந்த ஆக்சிலரி பிரேக் அப்படின்றது வந்து நீங்கள் பார்க்க முடியும் சேசிஸில். அது மட்டும் இல்லாமல் இந்த பின்னாடி வீலுக்கு பாருங்களேன், ஏர் சஸ்பென்ஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. பட்டையே வந்து பின்னாடி பார்க்க முடியாது. அதே மாதிரி பின்னாடி வந்து 4 வீல் ஆக்சிஸாக வந்து இருக்கிறத பார்க்க முடியும். ஆக்சில் 4 வீல் இருக்கிறத பார்க்க முடியும். இது ஒரு மொத்தமாக வந்து ஒரு 6 வீல் சேசிஸாக தான் இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க வண்டியை பற்றி அப்படியே முன்னாடி இருந்து நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாம். இது வந்து ப்ரோ 6019 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வண்டி. இதோட GVW பார்த்தீங்கன்னா 19.5 டன்னு. அதாவது மொத்தமாக பார்க்கும்போது வண்டியோட லோடு, பேலோடு எல்லாம் சேர்த்து 19.5 டன்னு, ஒரு 7 டன் வரைக்கும் பேலோடு அப்படின்றது ஏற்றிக்க முடியும். இன்கேஸ் நீங்கள் கார்கோ பாடியாக கட்டுறீங்க அப்படின்ற பட்சத்தில். அது எல்லாமே நீங்கள் பாடி எந்த அளவுக்கு வெயிட் ஏற்றுறீங்கன்றதை பொறுத்து கொஞ்சம் மைல்டான ஒரு சேஞ்சஸ் வந்து இருக்கும். பட் இதுதான் வந்து வேல்யூ. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிரேக் ஃப்ளூயிடு, இங்கே வந்து நார்மலாக உங்களுக்கு கூலண்ட்டு. அது போக இதில் இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து 2025 மாடல் வண்டி சேசிஸாக இது இருக்குது. அந்த ஏசி வந்து கம்பல்சரி அப்படின்ற ஒரு அமெண்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு மாடல் சேசிஸ் தான். அதனால் இதில் வந்து ஏசி வந்து உங்களால் பார்க்க முடியாது. அப்போது இந்த வண்டி வந்து என்ன காஸ்ட் வருது நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, 18% ஆனதுக்கப்புறம் என்ன காஸ்ட் வருது அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். நார்மலாக இந்த வண்டி சேசிஸ் கூட பார்த்தீங்கன்னா ஹெட் லேம்ப்பு அது ஹாலஜனில், டேர்ன் சிக்னல்ஸ் ஹாலஜனில் கொடுத்துட்றாங்க. நீங்கள் பாடி பில்ட் பண்ணும்போது இதை பிரித்து உங்களுக்கு முன்னாடி எப்படி வேணுமோ அப்படி வந்து நீங்கள் பண்ணிக்க முடியும். ஸ்டீரிங் பாக்ஸ் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியும். ஹேர் இந்த இடத்துல வந்து ஃபில்டர் இருக்கிற இடத்த வந்து பார்க்கலாம். ஸோ இந்த 6019 சேசிஸ்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷனில் கிடைக்குது. லென்த் வைஸில் பார்த்தீங்கன்னா 13.5 மீட்டருக்கு ஒரு சேசிஸ் வந்து கிடைக்குது, 12 மீட்டருக்கு வந்து ஒரு சேசிஸ் கிடைக்குது. ஸோ இந்த 13 மீட்டர் சேசிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடுக்கு வந்து 6 பெர்த் வந்து போட முடியும். அப்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட டோட்டலாக 36 பெர்த் வந்து பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு ஸ்லீப்பர் கோச் வந்து கட்ட முடியும். அப்படி இல்லை 2+1 சீட்டு வந்து போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு 40 சீட்டே வந்து பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து உள்ள சீட்ஸ் வந்து போட முடியும். இன்கேஸ் 2+1 சீட்டு வந்து கீழே போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 46 சீட்டு வந்து கொள்ளளவு பிடிக்கக்கூடிய ஓரளவுக்கு லென்த் வந்து இதில் இருக்குது. இதுலேயே வந்து 12 மீட்டர் சேசிஸ் வந்து இருக்குன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதில் வந்து நீங்கள் பெர்த்தாக போடுறீங்கன்னா லென்த் வைஸுக்கு 5 பெர்த் வந்து போட முடியும். 5 பெர்த் போடுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 30 பெர்த் வந்து உங்களுக்கு பிடிக்கும் டோட்டலாக. ஸோ அதே மாதிரி அதில் வந்து 2+1 அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டீங்க அப்படின்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா 40 சீட்ஸ் வந்து பிடிக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இந்த சேசிஸில் வந்து இருக்கும். ஸோ டயர் சைஸ்ன்னு பார்க்கும்போது 295க்கு 80 R 22.5 அப்படின்ற ஒரு டயர் சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டியூப்லெஸ் டயர் தான் வந்து இதில் வருது. அதே மாதிரி 10 போல்ட் வீலாக இருக்கிறத நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து உங்களுக்கு இது ஒரு ஏர் பிரேக் சிஸ்டம் அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஏர் ஆக்சுவேட்டர் இந்த இடத்துல இருக்குது. அது போக இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 12 பட்டா இருக்க மாதிரி ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு லீஃப் ஸ்ப்ரிங்கே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சைடு 12, அந்த சைடு 12, ஆக மொத்தம் 24 பட்டை வந்து ஃப்ரண்ட்டில் மட்டுமே வருது. ஒரு ஃபோர்ஜடு ஐ பீம் வந்து சென்டரில் இருக்க மாதிரி ஆக்சில் வந்து கொடுத்துருக்காங்க. அது ஒரு ஸ்ட்ராங்கான ஆக்சிலாக இருக்கும் ஃப்ரண்ட்டு வீலுக்கு. ஈச்சரோட ஆஃப்டர் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் அதை தான் வந்து இந்த பாக்ஸ் ஷேப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. மற்றபடி ஒரு நார்மலான சைலன்சர் வந்து என்ன ஒர்க் பண்ணுமோ அதே ஒர்க்கை தான் இந்த ஈட்ஸ் வந்து பண்ணுது. பட் பாக்ஸ் டைப் ஈட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இங்கே வந்து ஒரு 425 லிட்டர் டீசல் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஃபியூவல் ஃபில்டர் இந்த இடத்துல இருக்குது. ஒரு 33 லிட்டருக்கு டெஃபாயில் டேங்க் வந்து இந்த இடத்துல இருக்குது. 2 பேட்டரி வந்து வந்துடுது இந்த வண்டிக்கு வந்து 2 பேட்டரி. அது போக சைடில் இருக்கக்கூடிய கவரு, இந்த முன்னாடி வந்து பாடி வந்து பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது சைட்லலாம் வந்து உங்களுக்கு கார்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த இதெல்லாமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி உட்டன் பாக்ஸில் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டெப்னி வீலு இந்த வண்டிக்கு சேம் அதே சைஸில் வந்து ஸ்டெப்னி வீல் வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்ன மாதிரி ஆக்சிலரி பிரேக் வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த சேசிஸே பார்த்திங்க அப்படின்னா ஒரு லேடா டைப் சேசிஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
கம்ப்ளீட்டாக வந்து முன்னாடி இருந்து ஃப்ரண்ட் வரைக்கும், ஃப்ரண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சி டைப் CHASSIS தான். பட் லேடர் டைப் சேசிஸாக வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பின்னாடி வந்து 4 வீல் இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. கைஸ், இந்த ஏர் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா டிவிஎஸோட ஏர் சஸ்பென்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ தான் வந்து இந்த நேம் வந்து இந்த இடத்துல பார்க்க முடிஞ்சிச்சு. அவ்வளோ எல்லாமே ஒரு குவாலிட்டியான ஒரு ஏர் சஸ்பென்ஷன் தான் இதில் வருது. ஸோ இது வந்து நம்ம வண்டியில் பேசஞ்சர்ஸ் ட்ராவல் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் குஷனிங் எஃபெக்டோட நல்ல ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு ட்ராவல் வந்து இதில் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே பின்னாடி வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு டெய்ல் லைட்ஸ் எல்லாமே வந்து ஹாலஜனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பஜார் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 285க்கு 75 ஒரு 7 mm திக்னஸ் இருக்க மாதிரி இந்த கம்ப்ளீட் CHASSIS வந்து சி டைப் CHASSIS வந்து இதில் வருது. இப்போ வாங்க ஃப்ரண்ட்டுக்கு போவோம். அதோட இன்ஜின் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு 2 ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பவர் ஸ்டீரிங் வீல் தான் வந்து இதில் வருது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வைப்பர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க லிவர். ரைட் சைடில் ஹெட்லைட்கான கண்ட்ரோல்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கிறத பார்க்க முடியும். இதில் க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடுது. பட் ஏசிக்கான ப்ரொவிஷன் எதுவுமே இந்த இடத்துல கொடுக்கல அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பாடி பில்ட் பண்ணும்போது இன்கேஸ் ஏசி வேணும் அப்படின்னா அது வந்து போடுறதுக்கான ஆப்ஷனும் இருக்குது. இப்போ இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடிய இன்ஜினை பற்றி ஃபஸ்ட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு 5 லிட்டர் இன்ஜின் வந்து இதில் இருக்குது. இந்த இன்ஜின் பே வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா வண்டியோட ஹார்ட்டே வந்து இதுதான். இது வந்து ஒரு 5 லிட்டர் இன்ஜின் வந்து கொடுத்துருக்காங்க. ஐச்சரோட இன்ஜினே டேரெக்டாக இதில் வருது. அதே மாதிரி வண்டியோட இன்ஜின் சவுண்டை வந்து இப்போ நீங்கள் கேளுங்க. கைஸ், இப்போ நீங்கள் பார்த்தது தான் இந்த வண்டியோட engine. 5 litre engine, turbo charge diesel engine தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. 4 சிலிண்டர் இன்ஜினு. இது வந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 176 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் அதே மாதிரி ஒரு 900 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு இன்ஜினாக தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. கியர் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு 7 ஸ்பீடு கியர் பாக்ஸ் வருது. 6 ஃபார்வர்டு ஒன்று இருக்கும். அதே மாதிரி ரிவர்ஸ் வந்து இருக்க மாதிரி ஒரு 7 ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அந்த கியர் பாக்ஸ் வந்து கிட்டத்தட்ட 900 நியூட்டன் மீட்டர் டார்க்கை தாங்குற அளவுக்கு ஒரு கியர் பாக்ஸ் அப்படின்றது இந்த வண்டியில் வந்து வருது. ஸோ இப்போ கீயை வந்து நான் ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ணோன்னே சென்டரில் ஐச்சர் அப்படின்றது வந்து பேர் வரும். சென்டரில் இருக்கக்கூடிய MID multi information டிஸ்பிளேல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடு, எவ்வளோ ஃபியூவல் இருக்குது அப்படின்றது இந்த இடத்துல பார்க்கலாம். டெம்பரேச்சர் எவ்வளோன்றதை பார்க்கலாம். ஆர்பிஎம் வந்து ரைட் சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. சில நேரத்தில் சில வண்டிகளில் ஆர்பிஎம் வந்து லெஃப்ட் சைட்லேயும் இந்த கிலோமீட்டர் பர் ஹவர் ரைட் சைடில் இருக்க மாதிரி இருக்கும். இந்த கிளஸ்டரில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. அது போக ஏர் ப்ரெஷர் எவ்வளோ இருக்குன்றதை பார்க்க முடியுது. கிளஸ்டர்லேயே டெஃபாயில் லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. இன்ஜின் வந்து எவ்வளோ ஹவர்ஸ் ரன் ஆயிருக்கு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் பார்க்க முடியுது. அதே மாதிரி டிரைவருக்கு ரைட் சைடில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே நிறைய பட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஹில் ஹோல்ட் அசிஸ்ட், அது போக ஹெட்லாம்ப்ஸை வந்து மேக்ஸிமம் லெவலுக்கு அப் பண்ணி வைக்கிறதுக்கு. கீழே வந்து பவர் மோடு, எக்கோ மோடு, அது போக எக்கோ ப்ளஸ் மோடுன்னு சொல்லிட்டு ஒரு சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. ரீஜன் வந்து மேனுவலாக பண்ணுறதுக்கு, இல்லை ரீஜனை வந்து மேனுவலாக ஸ்டாப் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் வந்து இருக்குது. கீழே ஏபிஎஸ், அதுக்கு போக பேட்டரி வந்து கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு, பேட்டரியோட லெவலுக்கான ரோலரு, இதெல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிடியோட ஸ்கேன் பண்ணுற அந்த போர்ட் வந்து இதில் இருக்குது. இப்போ வண்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து பேசிக்காக உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். இந்த வண்டி வந்து ஒரு 13.5 மீட்டர் லென்த் இருக்கக்கூடிய ஒரு வண்டியாக வந்து பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு CHASSIS இது. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருதுன்னு தெரிஞ்சுக்கணும்ல, வந்து சொல்கிறேன் இருங்க. ஸோ மொத்தத்தில் இந்த வண்டி 18% ஜிஎஸ்டியாக கொடுத்ததுக்கப்புறம் இந்த வண்டியோட காஸ்ட்டில் எவ்வளோ கட் ஆஃப் ஆயிருக்குன்னு தெரியுமா? கிட்டத்தட்ட 3.5 லட்சம் ரூபா வந்து ப்ரைஸ் டிஸ்கவுண்ட்டே வந்து ஆயிருக்கு. டிஸ்கவுண்ட்னு சொல்லக்கூடாது, சேவிங்ஸ்னு சொல்லலாம். பழைய ப்ரைஸ்க்கும் புது ப்ரைஸ்க்கும் பார்த்தீங்கன்னா 3.5 லட்சம் ரூபா வந்து கம்மியாயிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து ஆக்சுவலாக இந்த வீடியோவில் என்னால் வந்து இதோட ஆன்ரோடு காஸ்ட் வந்து சொல்ல முடியல. ஏன்னா ஆன்ரோடு காஸ்ட் அப்படின்றது மாறிக்கிட்டே இருக்குது. மந்த் ஆன் மந்த் ஸ்கீமை பொறுத்து நிறையா ஸ்கீம்ஸ் வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால என்னால் இப்போதைக்கு கரண்ட்டாக ஆன்ரோடு என்ன அப்படின்றது சொல்ல முடியல. ஸோ கீழே வந்து நான் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு வேறு என்ன தகவல் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து இந்த வண்டியை ரிவ்யூக்கு கொடுத்தவங்க வந்து Jai commercial Eicher showroom, பூந்தமல்லியில் இருக்கக்கூடிய ஷோரூம் யார்ட்லேருந்து நம்ம எடுத்து இந்த வீடியோ வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு புதுசாகவும் வித்தியாசமாகவும் ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிற மாதிரியான வீடியோவாக அமைஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara Selvan.